நமஸ்காரம். நல்லது நடக்கட்டும், நல்லதை மட்டும் நடக்கட்டும் உங்கள் வாழ்வில். விருச்சிக ராசிக்கு சனி பெயர்ச்சி எப்படி ஒர்க் பண்ணும்? விருச்சிக ராசிக்கு ஏற்கனவே ராகு கேதுகள் நாலு பத்தில் இருக்கிறார்கள், குரு எட்டில் இருக்கிறார். நாலாம் இடத்து சனி ஓரளவு ஐந்தாம் இடம் செல்கிறது. இந்த நாலில் சனி இருக்கும் பொழுது அட்டமத்து சனியை போலே இயங்குவார். நாலில் இருக்க சொல்லி ஏன்னா தொழில் ஸ்தானத்தை தன் பத் ஏழாம் பார்வையாக பார்க்கிறார். சோ இந்த நேரங்களில் வந்து சனி பெயர்ச்சி நன்மையை தான் செய்வார், பெரும் தீமைகளை விருச்சிக ராசிக்கு செய்ய மாட்டார். அடுத்து வரக்கூடியது ஆறாம் இடத்துக்கு செல்வார். சோ ஐந்து ஆறில் இந்த ஐந்து ஆண்டு காலம் விருச்சிக ராசிக்கு சனி பகவான் நன்மையை செய்கிறார். விருச்சிக ராசிக்கு நான்கு ராகுவும் பத்தில் கேதுவும் இருக்கிறது. தொழில் ரீதியான பாதிப்பை ஏற்படுத்தி இருந்தாலும் சனி பெயர்ச்சியின் நன்மை நன்மையை செய்யும். ஆனால் எட்டாம் இடத்தில் இருக்கும் குருவையும் நாம் சிந்திக்க வேண்டும். அட்டம குரு தொந்தரவுகளை பண்ணுவார். பினான்ஸ் ரீதியா தொந்தரவு செய்வார் குரு. சனி அதை பேலன்ஸ் பண்ணுவார். சோ விருச்சிக ராசி நேயர்கள் இந்த தருணத்தில் குருவுக்குண்டான பரிகாரத்தையும் ராகு கேதுகளுக்குண்டான பரிகாரத்தையும் செய்யும் போது சனி பெயர்ச்சி முழுமையாக இயங்கும். ராகுக்கு துர்க்கை செல்லுதல், கேதுவிற்கு சங்கடகர சதுர்த்திக்கு அன்று நீங்கள் அருகம்புல் மாலையை விநாயகருக்கு பிரசித்தி பெற்ற விநாயகர் கோயிலுக்கு சென்று போடும் பொழுது, எட்டில் இருக்கக்கூடிய குருவுக்கு வியாழக்கிழமை சுண்டல் மாலையை அணிவித்து குருவுக்காக விரதம் இருந்தால் குருவாலையும் ராகு கேதுவாலையும் ஏற்பட்ட தவறுகளை நிவர்த்தி செய்ய சனி அற்புதமான இடத்தில் உட்கார்ந்து கொண்டு நன்மையை செய்து விடுவார். மொத்தத்தில் சனி பெயர்ச்சி தொந்தரவை செய்யாது. குரு ராகு கேது பயிற்சிக்கு நான் சொன்ன பரிகாரங்களை நீங்கள் சரியாக செய்தீர்கள் என்றால் இந்த சனி பெயர்ச்சி இரண்டரை ஆண்டு காலமே உங்களுக்கு நல்ல காலமாகவே இருக்கும். வணக்கம்.